Tirunelveli மாவட்டம் சந்திரசேகர் தமிழ்செல்வி தம்பதியின் மகன் கவின் ஆணவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் TamilNadu முழுவதும் பெரும் அதிர்வலையை உண்டாக்கியுள்ளது. கொலையாளி Surjith கைது செய்யப்பட்டு அவர் Police கஸ்டடியில் உள்ள நிலையில் அவரது பெற்றோரும் Police தம்பதியுமான சரவணன் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதற்கிடையே கவினின் பெற்றோரிடம் தமிழக அரசு சார்பில் முதற்கட்ட இழப்பீடு தொகையாக ஆறு லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. உதவி ஆணையர் சுரேஷ் மற்றும் வருவாய்த்துறையினர் கொடுத்த காசோலையை வாங்க மறுத்த கவினின் தந்தை சந்திரசேகர், எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என ஆவேசமடைந்தார்.
கஷ்டம்
இல்லை, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி வேணும்.
இல்லை, அது வந்துட்டு நம்ம பண்ணிடுவோம். இது வந்து Government அது பண்ணிடுவாங்க.
அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணணும். நீதி எங்களுக்கு தேவையான நீதி இருக்கு.
இல்லை, அது பண்ணிடுவாங்களா?
எனக்கு நீதி வேணும், நீதி வேணும்.
இது வந்துட்டு நம்ம எப்பவுமே பண்றது.
அவங்கள கைதும் பண்ணணும். உங்க நீதி எனக்கு வேண்டாம் சார். அதான் அந்த உறுதியா வாங்க, இதுக்காக நாங்க வாழல.
இது வந்துட்டு யாரோ இல்ல, இது
அவங்க குடும்பத்தோட மேலான குடும்பம் எங்க குடும்பம். நான் உறுதியா அது சட்டப்படி வரணுமா? ஏன் இது நீதியும் அரெஸ்ட் வந்தா அதுக்கு மத்ததை நான் வாங்கிடுறேன்.
இல்ல, இது சட்டப்படி வந்து.
இல்லை, உறுதியா வாங்க முடியாது. இந்த Government பணம் எங்களுக்கு வேண்டாமா? வேண்டாம்.
இந்த ஆணவ கொலை சம்பவம் பற்றி இயக்குநர் MariSelvaraj, இசையமைப்பாளர் ஜி.வி.பிரகாஷ் ஆகியோர் கண்டனம் விடுத்ததை தொடர்ந்து சமூக வலைதள வாசிகளும் தங்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். கவினும் அவரது காதலி சுபாஷினியும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் பரவி வந்த நிலையில் கவினை காதலிக்கவே இல்லை என Subashini கூறியதாக தகவல்களும் பரவி வருகிறது. இதற்கு கண்டனம் விடுத்த நெட்டிசன்கள் சுப்பிரமணியபுரம் படத்தின் கிளைமாக்ஸ் கூட தோற்று போய்விடும் என காட்டமாக தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த கவின்குமார் சில நாட்களுக்கு முன்பு வரை நண்பர்களுடன் ஆடி பாடிய காட்சிகளும் கிரிக்கெட் விளையாடுவது, சுற்றுலா செல்லும் காட்சிகள் அடங்கிய வீடியோ வைரலாகி வருகிறது. நல்லா சந்தோஷமா வாழ வேண்டிய பையனை சாதி எவ்வாறு அழித்து விட்டது என்று கேள்வி எழுப்பும் நெட்டிசன்கள், சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்கிற அண்ணல் Ambedkar இன் வார்த்தைகளை பதிவிட்டு தங்கள் குமுறலை கொட்டி வருகின்றனர்.
இது கனவாயிருந்தால் கலைந்தே போகும், போகட்டும். இது நிழலா நிழலா.